காதலின் இனிமை. காதல் எப்போ இனிக்கும் தெரியுமா?
மாலை நேரம், நிறம் நீலம், நிழல் நீளும், நினைவு வெல்லும், நிஜம் கொல்லும், நீங்காமல் செல்லும், நீங்காமல் செல்லும். கண்கள் மௌனத்தை ஏமாற்றும், மனம் அதை நம்ப மறுக்கும். ஒவ்வொரு பார்வையும் கேள்வி போல இருக்கும், பதிலே இல்லாமல் துடிக்கும். அருகில் இருந்தால் நிம்மதி, தொலைவில் இருந்தால் ஆசை வலி. தூரம் அவளை அழிக்காது, நெருக்கம் அவளை இழக்காது. நேரம் போனாலும் நினைவு நின்றது, நினைவு போனாலும் உணர்வு தின்றது. மனம் சொல்லாத மொழி ஒன்று, அது இருவருக்குமே தெரிந்தது. சொன்ன காதல் முடிந்துவிடும், நினைவு மட்டும் நிலைத்துவிடும். சொல்லாத காதல் தெரிந்துவிடும், மௌனம் அதற்கு சாட்சி தரும். தெரியாத காதல் வாழ்ந்துவிடும், நித்தம் நமக்கு காட்சி தரும். எப்படி? தெரியாத காதல் வாழ்ந்துவிடும், நித்தம் நமக்கு காட்சி தரும்.
இப்போது காதல் சொல்லிட்டீங்கன்னா ஏதோ ஒரு நொடியில் அது கசந்து போயிடும். அப்புறம் நினைவுகள் மட்டும்தான் நெஞ்சில் வந்து நிலைச்சிருக்கும். காதல் சொல்லவே இல்லைன்னு வச்சுக்கோங்க, அது வந்து நிச்சயமாக பேச தயங்குறதுலேயே அந்த மௌனத்திலேயே தெரிஞ்சிடும். ஆனால் காதல் எப்போ இனிமையாக இருக்கும் தெரியுமா? நீங்கள் ரெண்டு பேரும் ப்ரப்போஸ் பண்ணிக்காமல் அவள் காதலிக்கிறாளா இல்லையான்னு கூட தெரியாமல் ரெண்டு பேரும் பழகிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? அந்த நிலை தான் காதலின் மிக இனிமையான நிலை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.